ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு புல் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் புல் வண்டியினுடைய அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை அப்ரோச் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த புல் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. இரண்டு ஓனர்களில் ஆர்சி புக் இருக்குதுங்க. ஒரிஜினல் தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே ஆர்சி கரண்ட்டில் வச்சுருக்கிறாங்க. வண்டி பக்காவான மெயின்டெனன்ஸ் தான் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறனால இன்ஜின் நல்லா லைஃப் கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை பின்னு புஷ்ஷு கிரீஸ் உபயோகப்படுத்துங்க. அப்போ தான் பின்னு புஷ்ஷு நல்லா தேய்மானம் குறைவாகி அது அதிக லைஃப் கிடைக்குங்க. பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக் ஆகுதுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனை முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. இந்த புல் வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு புல் வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த புல் வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் புல் வண்டிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய புல் வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் புல் வண்டிக்காரர் இந்த புல் வண்டியை நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். பக்காவான கண்டிஷனுங்க. ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழு தகவலையும் நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பின்னு புஷ்ஷு அதே மாதிரி முன்னாடி பூமில் குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. முன்னாடி பக்கெட்லேயும் பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனில் இருக்குங்க. முன்னாடி பக்கெட்டில் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. முன்னாடி பூம்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி bucket teeth top plate good கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜில் வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. பாடி கேபின்னு குட் கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. பேக் பூம்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பூம்னுடைய பின்னு பஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு பஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. Back bucket teeth top plate good கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான கண்டிஷனுங்க. இந்த பொக்லின் வண்டி பார்த்தீங்கன்னா தேவை இருப்பவர்கள் நீங்கள் வாங்கி உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. தேவைப்படும் புல் வண்டிக்காரர் இந்த புல் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.